Very obedient boy.
விட்டு விட்டு மாடு விடக்கூடாது.
நீ ஓரமா போ.
மாடு தொடவே கூடாது, விட்டுரு. போடா கருப்பா, போடா கருப்பா, போயிரு போயிரு, போடா கருப்பா. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். போயிரு போயிருப்பா போயிருப்பா, அப்படியே போயிடா கருப்பா.
ஆ, வெரி குட்.
சூப்பர் சூப்பர், கை தட்டுங்கப்பா. சொன்னோட கேக்குதியா? கருப்பை கோவக்காரன்னு பார்த்தா நல்லவனா இருக்கா ஐயா. எப்ப அடுத்து வேகமா மாடு வெட்டி விடுங்க.
அடுத்த
எப்பா அரிசி சிப்பம் ஒண்ணுப்பா, அரிசி சிப்பம் ஒண்ணு, சுரேஷ் வழங்க அரிசி சிப்பம் ஒண்ணு, இளைஞர் துறை சுரேஷ் வழங்க ஒரு அரிசி சிப்பம் வாங்கிக்க. நல்லா புடி, ஒரு ஆள் மட்டும் புடி, நல்லா புடி. சூப்பர் வாழ்த்துக்கள். இருநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி அயன் பாக்ஸ் வாங்கிக்க. சூப்பர் வாழ்த்துக்கள். இருநூத்தி இருபது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நல்லா புடி. ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ரா, மாடு ஜெயிச்சிருச்சு. நல்லா புடி, சூப்பர் வாழ்த்துக்கள். அழகு அழகு, சூப்பர், அருமையான புடி. கை தட்டுங்கப்பா. நல்ல புடி, மாடு சூப்பர். அழகுடா அழகுடா. ஆஹா, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். பார்த்து பத்திரமா நில்லு. டிக்கி போ. நாயகம்பட்டி மருத மாடு. என்னப்பா பேரை கட்டா ஓடுறீங்க? டாக்டர் சுதர்சன் வாழப்பாடி வழங்கும். அழகா அழகா, அட அட. ஏ மாட்டுக்கு நல்ல பரிசா போடுறேன், மாட்டுக்கு நல்ல பரிசா போடு, மாட்டுக்கு நல்ல பரிசா போடு. சூப்பர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ஜி. ஆஹா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அடடே அடடே, அழகுடா, அழகு அழகு. கருப்பை ரொம்ப கோபக்காரன்டா. மாடு வெற்றி பெற்றது. இப்ப பெட்டஸ்க்கு காலியாயிரும், பின்னாடி பாத்துக்க. முரளி பெரிய முக்கிய மாடுடா.
ரொம்ப
அழகு அழகு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
என்ன வழி விடுங்கப்பா. மாடும் போக முடியல, மாடும் போக முடியல.
புதியக்காரர்களுக்கு பணியின் அன்பளிப்பளித்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த ஆட்ட ரெடியா இருக்கு. பெரம்பலூர் மாவட்டம் விஜயபுரம் கோழிராஜா மாடுப்பா. அழகு அழகு அழகு, சூப்பர் சூப்பர். பக்கத்துல வர கூப்பிடுங்க. தங்களை பிறகு ஒரு சீல்டு. புடி புடி, அழகு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் இருநூத்தி ஐம்பது கிலோ முன்னூத்தி ஐம்பது கிலோக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு.
முந்நூறு மாடு கிட்ட போயிடுச்சு. இன்னும் எவ்வளவு நிமிஷம்? அறுநூறு தான் வராங்க.
சூப்பர்.
Very good.
புரியா புரியா வாழ்த்துக்களோட கை தட்டுப்பா. சூப்பர், அழகு அழகு. முயற்சி.
மாடு ரிட்டர்ன் பா. மாடு அள்ளி போட பரிசு. அழகா அழகா சிங்கம்டா.
அப்பா.
அட அட அடம்பட்டி பால்கார் வரைய மாடு. தங்களை போல ஒரு சீல்டு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் அடுத்த பேட்ச் உள்ள வரணும்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். எப்பா அந்த பேர் ஐயா அடடே தும்பல் குதிரைக்கார தெரியல. எப்பா மாடை உள்ள எடுப்பா.
பொறாமப்படாதீங்க.
நல்லா புடி, நல்லா. அட இந்த நீ தான் கொடுத்துட்ட.
ஏ பாத்துப்படி இப்ப இந்த நாடை இழுத்து விடுங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள். நூத்தி இருபத்தி ஏழாவது அந்த. ஆஹா சூப்பர். ஏகா அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றது. நல்லா புடி, நல்லா புடி. ஒண்ணு ரெண்டு, அந்த துண்டை அவுத்துட்டு போ. சூப்பர், வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற தம்பி. அந்த தலைவர் லதா முத்தையன் மாடுப்பா. தங்களை போல ஒரு சீல்டு. ஜல்லிக்கட்டு கொண்டாம்பள்ளி தலைவர் மாடு ஒரு சீல்டு. தங்களை போல ஒரு சீல்டு. அழகு அழகு. முப்பத்தி எட்டு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு புடி மாடு விட்டுரு. அந்த சேவலாண்ட பார்த்து பத்திரமா விரட்டி போட்டு வந்துருவான். குடியா குடியா. அடுத்து வேகமா வச்சு விடுங்க சார். அழகுடா அழகுடா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து விழிச்சா நல்ல பரிசு. அடடா ஆஹா எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போய் தங்க.
சூப்பர்யா.
ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மஞ்சினி சுரேந்தர் வழங்க ஒரு அரிசி சிப்பா. வீட்டுல அக்கா போட்டு அரிசி சாப்பிடு. வீட்டுல சமைச்சு நல்லா சாப்பிடு. சூப்பர், வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு. ஆஹா அருமையான மாடு. முன்னாடி பாய் பின்னாடி உழைக்குதுடா. கொம்பனாப்பா புடிச்சுப்பார். செல்வம் நாடார் சிங்கப்பூர் வழங்க ஒரு பானை. மாடு நல்ல பெரிய மாடு. எப்பா மாடு நல்ல உருப்படியான மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டுமே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழுடைய பாரம்பரியப்பா ஏறு தருவங்கப்பா. தோடு புடி புடி நல்லா புடி. அழகு அழகு. ஜோர கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மெடிக்கல் ராஜா வழங்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கப்பா. அந்த ரெண்டு பேருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்ல பரிசு போடு, நல்ல பரிசு போடு. ஒரு சீல்டு, ஒரு சீல்டு. அருமையான மாடு.
மாடு
ஒரு சீல்டு. மாடு அடா அடா தொட்டு பார், புடிச்சு பார். ஒரு ஒரு ஹாட் பாக்ஸ் துணை வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ் பா.
மாடு மாடு
துணை இன்ஜினியர் வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். மூணு பரிசுப்பா.
ஏ மாடு வெளியே மாட்டுக்காரர் வெளியே போ.
மூணு பரிசு. அள்ளிக்க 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 அள்ளிக்க.
மாட்டு
மூணு பரிசு அள்ளிக்கப்பா. அழகு அழகுடா அழகுடா. மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ.
போ.
அடே அப்பா, அடா அடா அடா. ஆஹா ஆஹா ஆஹா.
ரெண்டு பிரைஸ், ரெண்டு பிரைஸ்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற பரிசு
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு ஜல்லிக்கட்டு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடு சின்ன மாடு, புடியக்கார சின்ன பையன் அப்படியே வீட்டுக்கு போயிடாம இருக்கப்பா. மாடு ஆஹா, அருமையான மாடு.
மாட்டுக்காரர் வருமா? அதான் மாட்டுக்காரர் மேல வாப்பா, ஸ்டேஜுக்கு வா.
தங்க பாஸ் ஒரு அண்டாப்பா.
மாட்டு
ஆஹா, சூப்பர் சூப்பர், நல்ல முயற்சி. ஒண்ணு ரெண்டு மாடு புடி மாடு ஜோர கைத்தறி ஒரு அயன் பாஸ் வாங்கிக்க. குத்துவிளக்கு
காவல்துறை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அங்க பாருங்க, அந்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா?
துறை இன்ஜினியர் வழங்கும் ஒரு குத்துவிளக்கு. அண்ணா,
விஐபி ஸ்டேஜ் இருக்கு,
ஆஹா,
ஒரு
நல்ல முடி, அருமையான மாடியா. போலீஸ்கார் மாடா சும்மா கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
ரொம்ப பிடிக்காத
இனிமேல் கணக்கு ஒண்ணு. நல்ல ஆஹா, போலீஸ்கார் மாடா சும்மாவா? எஸ்ஐ மாடா ஆஹா.
கூடாது.
கோவத்தை பாரியா, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத, கொம்ப போடு போடு, புடிய மாடா.
நிறைய பேர் இருக்காங்க இந்த ஸ்டேஜ்ல, இந்த ஸ்டேஜ்ல நிறைய பேர் இருக்காங்க.
அட அப்பா, போலீஸ்கார மாடா கோவத்தை போயிடுச்சு. நல்லா புடி. ஜிஆர் கார்த்தி வழங்கும் பெரிய அண்டா. அடே மாடு அழகுடா, அழகுடா. எவ்வளவு சேட்டா போகுது பாரியா மாடு. தொட்டு பார், பக்கத்துல போய் பார், வாடா வாடா வந்து தொட்டு பாரு கூப்பிடுறா. அடடா, அழகு அழகு, கூலமேடுக்கே அழகுடா மாடு. ஜிஆர் கார்த்தின் அழகு பெரிய அண்டா. மாட மனிதனா வீரனா காளையா? மங்கள மங்களபுரம் அட்டகாச வெங்கடேஷ் மாடுப்பா. அடே அப்பா, பேக் சாட்டா, பேக் சாட்டா. மாடு சூப்பர் மாடியா. மாடு பரிசு ஆட்டுவா. அது மாதிரி எட்டு பரிசு டான்ஸ் மாடு வழங்கும் குத்து. எப்ப மாடுக்கு வெளியே போய் மாட்டு தொட்டு பார், புடிச்சு பார்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
மாடா வீரனா காளையா காளையா?
தம்பி, ஆ, இங்க பாரு.
பிரான்ஸ் மாடு குட்டிகிட்ட இளைய ஜிஆர் கார்த்தி வழங்கும் பெரிய அண்டா. முஜிபுர் ரஹ்மான் மாடுப்பா. மாடு ஜெயிச்சிருப்பா. ராமசாமி எஸ் மாடு மாடு வெற்றி பெற்ற மாதிரி பிடிக்காத அந்த மாடை. ஒரு குத்தம் இருக்குப்பா, ஒரு குத்தம் இருக்கு. மரம் மாடு ஜெயிச்சிருச்சு.
வீரர்கள்
எப்ப இதோட கேட்ட சாப்பிட்டீங்க? மாடு ஜெயிச்சு அஞ்சு வாட்டி விட்டு விடுங்க.
அடுத்த பேட்ச் பதினொன்னே கால்.
அடே அப்பா, நல்லா புடி. சூப்பர் சூப்பர், அடே அருமை. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடுப்பா. மாடு என்ன கொடுத்தா என்ன கொடுத்தா அனுப்பா. முன்னாள் ஜல்லிக்கட்டு தலைவர் மாணிக்க மாடு, மாணிக்க வழங்க ஒரு குக்கர்ப்பா. கீழே போய் செலுத்துற மாதிரி மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
அடுத்த
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அண்ணா நீங்க ஒரு நிமிஷம் விளையுங்க சார். சீட்டை கரெக்டா வாங்கி கொடுங்க. எட்டு ஃபர்ஸ்டே வாங்கி கொடுங்க சீட்டை.
சிங்கிபுரம் மாடாத, சிங்கிபுரம் மாடா.
வாழப்பாடி ராசி அடே அழகுடா. வாழப்பாடி ராசி ராசி ஜுவல்லர் வழங்க ஒரு படம்ப்பா. அண்ணா வெள்ளத்துல துறை இன்ஜினியர் சாத்தூர் வழங்கும் ஒரு குத்துவிளக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எம்எல்ஏ மாடு சூப்பர். பயலு சின்ன பையன் கண்ணு சூப்பர். வாழ்த்துக்கள் தம்பி, ஜோர கை தட்டுங்க. நல்ல கண்ணு மூடி நல்ல மாடு மாடு குடும்பம் இருக்கா பரிசு வாங்கிக்க. தங்க பரிசு வழங்க ஒரு போன் சீட்டு வாங்கிக்க.
மறுபடியும் சீருதியாது, சீரு பாரு.
எப்ப அந்த கண்ணு முடிக்கு ஒரு பரிசு கொடுங்க. அந்த கண்ணு முடிக்கு ஒரு பரிசு கொடுங்க. நல்ல கண்ணு அதுக்கு கோத்த பாரு. அப்பா ரே அப்பா அப்பா.
ஃபாஸ்டா
சார் கொஞ்சம் சீட்டை மட்டும் பின்னாடி வாங்க போகுது சார். செந்தில் சர்வீஸ் வழங்க ஒரு ஒரு சீல்டுப்பா. அருமையான மாடு, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
ஆளேடா
அருமையான மாடு, கொம்ப பிடிக்காத. சூப்பர். ஒண்ணு ரெண்டு ரெண்டு.
பாக்கல
ஆஹா, அருமடா அருமடா. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டு பரிசு வாங்கிக்க, மாட்டு பரிசு வாங்கிக்க. மூணாவது சுத்துல கடாசி போச்சியா மாடு.
மாட்டுக்கார மேல
ஒரு பெரிய குடம். அடே அப்பா, காளையா வீரனா பார்க்கும் போது கத்தி இங்க இருக்கு. ரெண்டு பேர் பிடிக்க, ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டுமே. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. ஆஹா, அருமையான மாடு. இந்த மாடு பயப்படி ஏமாத்தி போச்சுப்பா. தங்கம் பாய் சொல்லுங்க, ஒரு பெரிய அண்டா. அடே ஆஹா, சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார், புடிச்சு பாரு, புடி. மாடு உள்ள வந்துருச்சுப்பா. விழாவிற்கு வந்துள்ள அண்ணன் ஜி ஆர் கார்த்தி அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வரு. தாத்தா பேர பேரை காப்பாத்துறாரு பாத்துருவோம். அழகு அழகா அழகா அழகு. சீல்டு, ஒரு சீல்டு. அழ அழ அழ. அருமையான மாடுடா. விவோ பாலா வந்து ஒரு சீல்டுப்பா. அருமையான மாடுப்பா. தாத்தா பேரை காப்பாத்திருப்பா. பேரை மாடுப்பார், தொட்டுப்பார், ஓடிப்பா. அழகு அழகா. முன்னாள் ஜல்லிக்கட்டு மாணிக்க வழங்க ஒரு குக்கர்ப்பா.
தம்பி இந்த
ஆடா கேப்டன் பிரபாகர் மாதிரி பேரை பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்குப்பா. அட அட, அருமையான மாடு, அருமையான பிரயோகம்ப்பா. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு வந்து ஐம்பது வாங்கிக்கப்பா. வந்து ஐம்பது. அடே அப்பா, அழகு அழகு அழகு. கருப்புனா கரும் திருத்தலாம் மாடு இருப்பா.
புதிய தலைமுறை அது லைவா?
கூலமேடு கொண்டு மாணிக்க ஒரு குக்கர்ப்பா. அடடே, மாடு மிஸ் ஆயிடுச்சுப்பா. மாடு வெட்டி பெற்றது. ஒரு குக்கர் வாங்கிக்க. அருமையான மாடு உள்ள நிக்குதுப்பா. செந்தாரப்பட்டி பூசாரி தச்சாய் மாடுப்பா. ஒரு பெரிய அண்டா. தங்கம் பாய் சொல்லுங்க, ஒரு பெரிய அண்டாப்பா. அருமையான மாடுப்பா. சூப்பர் புடி. வாழ்த்துக்கள். புரியா பரிசு வாங்கிக்க. துறை இன்ஜினியர் ஒரு சாத்தூர் வழங்க மாடு விளையாண்டா நல்ல பரிசு இருக்கு. ஆஹா, சம்பா ஒரு குடம். துறை இன்ஜினியர் வழங்க ஆத்தூர் ஒரு குடம். அருமையான மாடு, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. அண்டா. அட அடா, அழகான மாடுடா. ஆஹா, அருமையான மாடுப்பா. கீழிப்பட்டி செந்தில் வழங்க ஒரு குக்கர். ஆஹா, அருமையான மாடா. அட அட. சிங்கிலியம்மன் கோம்பை கிழங்கு புரோக்கர் தர்மராஜ் மாடு. ஒரு குக்கர். சீரியம்மன் ஒரு குக்கர். குக்கர்னு அருமையான மாடு, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. தரப்புதூர் வழங்கு மாடுப்பா. மாட்டை பிடிச்ச ஒரு ஒரு அண்டாப்பா.
எண்பத்தி ஏழுக்கு எட்டாயிரம்.
அட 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 அந்த சவுண்ட கேட்டதே தெரிச்சு ஓடுறான்ப்பா புளியக்காரன். மாடு இருக்கு கார்த்தி ஒரு ஒருத்தர் வேறு மாடு அறிவிச்சாப்பா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அயன் பாக்ஸ் வாங்கிக்க, அயன் பாக்ஸ் வாங்கிப்பா. ஒரு அயன் பாக்ஸ் மொபைல் எக்ஸ்பிரஸ் ஒரு அயன் பாக்ஸ், ஒரு குடம்பா. மாடு அருமையான மாடியா. ஸ்ரீபுரம் இன்ஜினியர் ஒரு சில்வர் குடம்பா, ஒரு குத்து விளக்கு. ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரிட்டர்ன் இருக்குப்பா. விட்டு விட்டு மாடு விட்டு இருங்க. ஆஹா தங்கம்னா இது ஒரு தங்கம் தான். ராகியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாலு மாடுப்பா. மாடு நல்ல மாடு பெருசு. ஒரே மாடு நல்ல மாடு வளர்க்கக்கூடிய அண்ணன் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் ரசிகர் கார்த்திகளுக்கு நன்றி. ஆஹா அருமையான மாடு. குக்கர்ப்பா. ஒரு ஒண்ணு ரெண்டு மூணு மாடு புடி மாடுப்பா.
எண்பது
சூப்பர். ஒரு குக்கர் மாடுப்பா. ஒரு அண்டா,
பரிசு வழங்கப்படுகிறது.
ஒரு அண்டா. எப்பா விட்டுருப்பா, கண்ணுட்டிப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா. உள்ள நிக்கிற நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் இந்த புளியக்காரனுக்கு பழக்கம் கொடுத்து கௌரவிக்கிறாங்கப்பா. மாவட்ட கூட்டுறவு தலைவர் இளங்கோவன் அவர்கள் தற்பொழுது இந்த பையனுக்கு ஆஹா மாடு புடிமா
பனியன் இப்ப அவரு ரெடி பண்ணி கொடுத்தாருல, இந்த பனியன் ஒண்ணு ஒரு பேக் ஒண்ணு கொடுக்க சொன்னாங்க. மாடல் அவர்கள் மற்றும் எஸ்பி மேடம் அவர்கள் இந்த பரிசினை வழங்குகிறார்.
ஆத்தூர் மீன் முருகேசன் மாடு. அழகு அழகு மாடு புடிமாடுப்பா.
நினைவு பரிசு வழங்குகிறார்.
ஆஹா ஆஹா அருமையான மாடுப்பா. சூப்பர். அழகு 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 மாடு புடிமாடு. கை தட்டுங்க. ஒரு குக்கர் வாங்கிக்க. மாடு அவுத்தாச்சுப்பா. ஆஹா ஆஹா மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் மாட்டி கொடுத்துருப்பா. சீரியப்பட்டி செந்தில்குமார் மாடுப்பா. கூலமேடு மைக்கேல் ராஜா வழங்க ஒரு சைக்கிள். கூலமேடு ராஜா வழங்க ஒரு சைக்கிள்பா. ஒரு சைக்கிள் சைக்கிள்பா. கூலமேடு மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு சைக்கிள்.
முதலமைச்சர் போறாரு. முதலமைச்சர் முதலமைச்சர் ஐயா முதலமைச்சர்.
ஆஹா மின்னல் மாதிரி போகுதா? மின்னல்னா மின்னல் போதா? அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றது.
Thanks by. நல்லா கை தட்டுங்க.
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம். இப்போ
இப்போல்லாம் ஐடியா பிடிக்க ஐடியா.
நல்லா புடி. ஒண்ணு ரெண்டு சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு சூப்பர்ப்பா.
நாலு மணி
ஒரு கேரம் ஒரு குக்கர்ப்பா. அழகு மாடு அழகான
மாட்டை வெளியே எடுத்துடு, மாட்டை வெளியே எடுத்துடு, மாடு விட்டு மாடு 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 மாடு.
மாநில கூட்டு.
உள்ள லைன்ல காவல்துறையினர்
ஆஹா ஆஹா எல்லாத்துக்கும் பத்து வெள்ளி காசுப்பா. அருமையான மாடு உள்ள நிக்குது. பத்து வெள்ளி காசு, பத்து.
தண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆஹா அருமையான மாடுப்பா. ஆஹா நல்லா புடி, சூப்பர். ஜோர கை தட்டுங்கப்பா. நல்ல புடி வாழ்த்துக்கள். ஒரு சீல்டு, ஒரு சீல்டு ஐயா கொடுத்து வாங்கிக்கலாம். விஜயலட்சுமி என்டர்பிரைஸ் ஆத்தூர் வளர்க்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள். அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த ஜோர கை தட்டுங்கப்பா.
மாவட்ட பிரதிநிதி பேரவை
அதனை தொடர்ந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு அண்ணா சீட்டு தங்க காசுப்பா. ஆஹா அருமை. மாவட்ட இளங்கோவன் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். அருமையான பிடிச்சோட கைத்தட்டியா. ஒரு குக்கரியா, ஒரு குக்கர்,
எண்பத்தி ஏழுங்க வாப்பா.
ஒரு கிலோ கூலமேடு ரம்யா மாடுப்பா. இந்த மாதிரி வாங்கி பரிசு கயிறு இருக்கு. ஆறுதல் பரிசு கொடுத்துருக்க அந்த பையனுக்கு தாம்பரம். மாடு வெற்றி பெற்றது. நல்லா பிடிக்கணும்.
இந்த
கூலமேடு அண்ணா சொல்லியாச்சு ரெண்டு பேரும். வாழப்பூர் பால் ஒரு குக்கர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. கூலமேடு ராஜமாணிக்கம் ஒரு அண்டா. அண்ணே அவரு பத்து முறை சொல்லியாச்சுனே. சீரியப்படி செஞ்சு மாடு வெட்டுங்கண்ணே.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
அருமையான மாடுப்பா. ரொம்ப பிடிக்காத. சூப்பர். வாழ்த்துக்கள். ஜோர கைப்பட்டு மாடு புடிமாடுப்பா. அழகு அழகு மாடு புடிமாடு. ஒரு குக்கரு, ஒரு குக்கர்ப்பா. ஆஹா நல்லா புடி. அழகு மாடு சூப்பர் மாடியா. மாடு வெட்டி பெற்றது. நல்ல ஆத்தூர் லோக்கல் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு அயன் பாக்ஸ்பா. மொபைல் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு அயன் பாக்ஸ். ஆஹா அருமையான மாடுப்பா. மூணு மாடு ராமர் மாடு. அழகு சூப்பர்யா. அருமையான மாடு. நல்லா பிடிக்கணும். ஒண்ணு ரெண்டு சூப்பர். நாலு பிடி மாடு. ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிக்க. அயன் பாக்ஸ் வாங்கி சட்டை.
கூலமேடு ஊராட்சி திமுக ஊராட்சி செயலர் ராமஜெயம் மாடு. கூலமேடு ராமஜெயம் திமுக ஊராட்சி செயலர், ஊராட்சி செயலர் திமுக ஊராட்சி செயலர் ராமஜெயம் மாடு. திமுக
ஆஹா அருமையான மாடுப்பா. நல்ல சீரிக்கிட்டு அழகா போது மாடு வெட்டி போட்டுப்பா. டிஷர்ட் ஒரு மாடல் ஒண்ணு வேணுமா கொடுங்க.
மாடல் மாடல்
ஒரு மாடல் கொடுங்க. சூப்பர் மாடியா. அழகு அழகு சூப்பர் அழகு. ஒண்ணு ஒரு ஒரு பழக்கம்பா, ஒரு பழக்கம். ரெண்டு இன்னும் ஒரு சூப்பர். ஜோர கைத்தட்டு, ஜோர கைத்தட்டு. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடியா. அழகா ஆடா அழகு அழகு.
மாட்டை நேரா நிறுத்து. ஸ்டேஜ் பிடிங்கிச்சு. எங்க பின்னாடி பின்ன மாட்டை திருப்பி நிறுத்தாரு.
எந்த நேரத்துல வெளியே வரும்? ஸ்டேஜ் பிடிக்கிட்டா எங்க ஸ்டேஜ் பார்த்து கட்டுங்க. மாட்டை நேரம் நீட்டி எடுத்துருவாரு. கூலமேடு முரளி எக்ஸ்பிரஸ்.
திருப்பி வந்துடும்.
கூலமேடு உள்ளூர் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
தலைவா, இந்த பக்கம் லைவ் கொடுத்துட்டு கொஞ்சம் உட்கார வேணாம் தலைவா, இது ஆட்டுவாங்க.
கூலமேடு மகாராஜர் வாங்கிக்க உள்ளூர் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. மாடு ரெடியா இருக்குது. ஒரு நிமிஷம்.
அன்பு சகோதரர் ஜி ஆர் கார்த்தி அவர்களுக்கு இளைஞர் பேரவை ராஜா சிலம்பு சார்பாக பொன்னாடு போற்றி மற்றும் மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்ட ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இங்கு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் டி ஆர் அவர்களையும் ஆர் டி அவர்களையும் மாவட்ட கண்காணிப்பாளர்
சிங்க சிங்க போச்சு போச்சு.
ஆஹா சூப்பர் சூப்பர், அழகா போகுதா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வேகமா வெற்றி விடுவானே.
ஒருத்தபடி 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 நூத்தி முப்பத்தி ஒன்பது ஐயா, நூத்தி முப்பத்தி ஒன்பது மாடு வீட்டு வீரர்களுக்கு பரிசு. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாட்டை விட்டு மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி போகாதீங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, எப்பா மாடு வெற்றி பெற்று மாடு போயிடுச்சு, மாடு வெற்றி பெற்றது, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கூலமேடு காசு ஐயா, அடுத்த மாடு கூலமேடு காசு.
அருமையான மாடு உள்ள நிக்குது. கூலமேடு சங்கர் வல்லரசு மாடு பேர்ல தொட்டு விடுவேன். ஆஹா மாடு அவுத்தாச்சுப்பா, தோரணே சரியில்லை, மாட்டை ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா.
மாடு எந்த மாடு? மாடு பிடிச்சு மாட்டு. ஒரே பரமசிவ மாடு.
தயவுசெய்து கொஞ்சம் வழி விட்டுருங்க, வழி விடுங்க, மாட்டு வண்டிங்க.
மாடு பிடிக்க. அடே அப்ப சேலம் மாவட்டம் கூலமேட்டில் வெற்றிகரமாக ஜல்லிக்கட்டு துணை மாடு
மாண்டு
மாடு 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 மாடு.
மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையிலும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்கு மாநில தமிழ் தலைவர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
உள்ளூர் மாடு நான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேரிலும் நமது மாநில கூட்டமைப்பு தலைவர் அவர்கள் பேரிலும்
கை தோட விடாதீங்க, கை தோட விடாதீங்க.
ஆ சரி, சின்னதா இருக்கணும்ல கயிறு, பெருசா விட்டா என்ன அர்த்தம்?
சுத்தமாக சுத்தமாறு கோலமேடு குண்டுமணி மாடு சுத்து மாடு கோலமேடு குண்டுமணி மாடு சுத்து மாடு மாடு சுத்து மாடு.
கைத்து அவுத்து ஏ தம்பி, அந்த மாடு குடி மிக பரிசு கொடுங்கப்பா. பரிசை கொடுக்காம
மாடு வருது. கோலமேடு கோலம் மாடு. உள்ளூர் மாட்டுக்கு பரிசு இல்ல.
ரொம்ப பிடிக்க கூடாது, காலை கிட்டு வரக்கூடாது, ஒரு மாடு ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. அழகு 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 மாடு வெட்டி சீட்டை வாங்கினேன்.
சீட்டை வாங்க,
வேமா
இங்க வருங்கப்பா.
எங்க சாமி கருணா பிடிக்கணும். நல்ல மாடு உள்ள நீங்க பிடிச்சிக்கப்பா.
காவல்துறையில அந்த இறக்கி விடுங்க முதல்ல,
வல்லரசு மாடுப்பா. பிள்ளையார் படம் வல்லரசு வெட்டி விடுறேன், வெட்டி விடுறேன், வேகமா வெட்டி விடுறேன்,
இறக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல தேவையில்லாம இருக்கிறவங்கள இறக்கி விடுங்க முதல்ல.
வேகமா வெட்டி விடுறேன். சூப்பர், அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
இன்ஸ்பெக்டர்
ஜோரா போவியா, அழகு அழகு, சிறப்பு சிறப்பு, சூப்பரா போய்ப்பா மாடு.
அந்த பக்கம்
மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருதுப்பா. அழகு அழகு, மாடு வருது. கை போட்டு பிடிக்காத
பரிசு இல்லைன்னு சொன்னா விட்டுரு, மாட்டை விட்டுரு.
எப்பா. பரிசுல போட்டுப்பா. பரிசுல மாடு பிடிக்காத, கறி போட்டு மாடு பிடிக்காத. பரிசுல கறி போட்டு மாடு பிடிக்காத. அழகு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
ஆஹா, கூலமேடு வீர தமிழச்சி சந்தியா மாடுப்பா. அருமையான மரம் மாடு உள்ள நிக்கிறியா. ஆஹா, அருமையான மாடியா, சூப்பர். அடடடா, யார்கிட்ட சிக்காம மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
வீக்கா இருக்கு,
வல்லரசு மாடுப்பா. மாடு வெட்டி ஒரு நிலைமா மாடு கையில் வரைக்கும் பார்த்து பத்திரமா முடிச்சுக்க.
ஜோரா இல்ல.
ஆஹா, அழகு, சூப்பர், அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது.